Hello friends, welcome back Speed News channel. நண்பர்களே, இன்னைக்கு இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஆன்மீக ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதிரடியாக பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஆன்மீக ஜோதிட தாள்கள் அப்படிங்கிறத இன்ட்ரோ மூலிமா ஷேர் பண்ணுறேன். முதல்ல அதை வந்து இன்ட்ரோ மூலிமா இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. வரக்கூடிய 2025 ஆண்டில் மிக முக்கியமான ஒரு நாளானது மார்ச் 29ஆம் தேதியாக வரப்போகுது. ஆக்சுவலி இந்த நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த ஆண்டுடைய முதல் சூரிய கிரகணமானது நடக்க போகுது. இந்த கிரகணம் நடக்கிறதுனால குறிப்பிட்ட சில ராசிக்காரங்களுக்கு ஆட்டமே இனிமே தான் ஆரம்பமாக போகுது. அது எந்த ராசிக்காரங்க அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி நடைபெறக்கூடிய இந்த சூரிய கிரகணத்தை பற்றி கொஞ்சம் தாள்களை நான் இந்த வீடியோவில் வந்து சொல்கிறேன். முதல்ல சூரிய கிரகணம் நடக்கக்கூடிய தாள்களை பற்றி இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஆக்சுவலி மார்ச் 29ஆம் தேதி அன்னைக்கு இந்த ஆண்டுடைய முதல் சூரிய கிரகணமானது நடக்க போகுது. நடக்கக்கூடிய கிரகணம் இந்திய நேரப்படி பிற்பகல் 2:20 மணிக்கு தொடங்க போகுது. 2:20 மணிக்கு தொடங்கி மாலை 6:13 மணிக்கு முடிவடை போகுது. கிட்டத்தட்ட 4 மணி நேரத்துக்கு இந்த ஆண்டுடைய முதல் சூரிய கிரகணமானது நடக்க போகுது. நடக்கக்கூடிய இந்த கிரகணமானது சனிக்கிழமை அமாவாசை அன்னைக்கு நிகழுது. ஆக்சுவலி இந்த கிரகணம் நடக்கக்கூடிய அன்னைக்கு ஆபத்து கொஞ்சம் அதிகமாகவே இருக்க போகுது. ஆக்சுவலி இந்த கிரகணத்தின் போது சந்திரன் பூமிக்கு அருகில் வந்து பூமிக்கு சூரியனுக்கும் இடையில நேரடியாக சென்று சூரிய ஒளியை தடுக்கிறாரு. அப்போ பூமியின் மேற்பரப்பில் ஒரு நிழலை போல ஒரு விஷயமானது ஏற்படும். அந்த நிழல் போல ஏற்படக்கூடிய வான நிகழ்வு தான் சூரிய கிரகணம். இப்போ நிகழக்கூடிய இந்த சூரிய கிரகணம் பகுதி சூரிய கிரகணம் என்று சொல்லலாம். ஏன்னா இது சூரியனுடைய ஒரு பகுதியை மட்டுமே உள்ளடக்கும். அதனால் இது பகுதி சூரிய கிரகணம் என்று சொல்லலாம். இந்த சூரிய கிரகணத்துடைய உச்சமானது சரியா 4:17 மணிக்கு அடைய போகுது. அந்த நேரம்தான் ரொம்ப கவனமாக இருக்கணும் என்று சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் இந்த கிரகணத்தை ஆசியா, ஆப்பிரிக்கா, ஐரோப்பா, அட்லாண்டிக் பெருங்கடல், அட்டார்டிக் பெருங்கடல், வட அமெரிக்கா, தென் அமெரிக்கா இங்கெல்லாம் வந்து கிரகணமானது பார்க்க முடியும். துர்துஷ்டமாக இது இந்தியாவில் இருக்கிற போது தெரியாது. ஆக்சுவலி நாம் கிரகணம் நடக்கக்கூடிய அன்னைக்கு சனிக்கிழமை அமாவாசை நாளில் நடக்கிறதுனால ஒரு பெரிய ஒரு மாற்றமானது ஏற்படும். அந்த மாற்றம் தாக்கமானது ஒவ்வொரு ராசிக்கும் வந்து ஏற்படும். அதில் பர்டிகுலராக இந்த ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதிரியான பலன் கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. அதாவது இந்த 4 ராசிக்காரங்க கவனமாக இருக்கணும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு.
எந்த 4 ராசிக்காரங்க கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ இந்த கிரகணத்தினால இந்த 4 ராசிக்காரங்க கவனமாக இருந்துக்கிட்டிங்கன்னா பிரச்சனை கிடையாது. கவனமாக இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக வந்து உங்களுக்கு பிரச்சனை தான். அதனால் உங்கள் ராசிக்கு ஏதாவது எச்சரிக்கை இருக்குதுன்னா என்ன மாதிரியான எச்சரிக்கை அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்குங்க. ஸோ தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஃபஸ்ட்டு எச்சரிக்கை எந்த ராசிக்கு விடுக்கப்பட்டிருக்குன்னா மேஷமில் பிறந்த மேஷ ராசிக்கு விடுக்கப்பட்டிருக்கு. மேஷ ராசியில் பிறந்தவங்க உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான எச்சரிக்கை அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன், நோட் பண்ணிக்கோங்க. மேஷ ராசிக்காரங்களுக்கு இந்த சூரிய கிரகணத்தினால வரக்கூடிய 15 நாட்களுக்கு பொருளாதார ரீதியாக அதிகம் பாதிக்கப்படலாம் என்று ஃபர்ஸ்ட் எச்சரிக்கையானது விடுக்கப்பட்டிருக்கு. அதனால் பொருளாதார ரீதியாக ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியது நல்லது. இதனால் நீங்கள் அடுத்த 15 நாட்களுக்கு பண பரிவர்த்தனைகள் போன்ற விஷயங்கள் செய்யாமல் இருங்க. அப்படியே செய்கிறதா இருந்தால் கவனமாக இருங்க. நீங்கள் கொடுக்கல் வாங்குறதெல்லாம் ஒரு முறைக்கு பல முறை யோசித்து பண்ணும். எது பண்ணாலும் கவனம் இல்லாமல் பண்ணக்கூடாது, கவனத்தோடு பண்ணணும் அப்படிங்கிற ஒரு எச்சரிக்கையானது உங்களுக்கு விடுக்கப்பட்டிருக்கு. அதே போல் உடல்நலனில் அக்கறையானது அவசியம். உடல்நிலையில் மட்டும் அக்கறை இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அது உங்களுக்கு பெரிய பாதிப்பில் போய் முடியும். ஸோ பண விஷயங்கள்லேயும் உடல் ஆரோக்கியத்துலேயும் ரொம்ப கவனமாக இருக்கணும் என்று உங்கள் ராசிக்கு எச்சரிக்கையானது விடுக்கப்பட்டிருக்கு. ஸோ மேஷ ராசியில் பிறந்தவங்க எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது இந்த சூரிய கிரகணத்தில் அவசியம். மேஷ ராசியை தொடர்ந்து ரெண்டாவது எந்த ராசிக்காரங்களுக்கு கவனமாக இருக்கணும் அப்படிங்கிற எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்குன்னா மிதுனம்ல பிறந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்பட்டிருக்கு. மிதுன ராசிக்கு என்ன மாதிரியான எச்சரிக்கை அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன், தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. இந்த டைம் நடக்கக்கூடிய இந்த சூரிய கிரகணத்தின் போது சனி மற்றும் சூரியன் வந்து ரொம்ப வக்ரமாக இருக்கிறாங்க. இதனால் மிதுன ராசியில் பிறந்தவங்க இந்த கிரகணத்தில் கவனமாக இருக்க வேண்டும் என்று பயங்கர எச்சரிக்கையானது விடுக்கப்பட்டிருக்கு. இந்த கிரகண காலத்தில் ஒரு வாரத்துக்கு உங்கள் வாழ்க்கையில் சில தொல்லைகள் நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு ஏற்படக்கூடும். அந்த தொல்லைகளை சமாளிப்பதற்கு நீங்கள் பொறுமையாக இருக்கணும் என்று எச்சரிக்கை உங்களுக்கு விடுக்கப்பட்டிருக்கு. மேலும் பணியிடத்துலகள்லாம் மோதல்கள் ஏற்பட வாய்ப்பு அதிகமாக இருக்குது. மெயினாக பணியிடத்துல தான் நிறைய அமைதியாக இருக்கணும் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. மிதுன ராசிக்காரங்க பணியிடத்தில் அடுத்த 15 நாட்களுக்கு கவனமாக இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், உங்கள் பணியிடத்தில் பெரிய இழப்பு சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் மிதுன ராசிக்காரங்க ரொம்ப ஜாக்கிரதையாக இந்த டைம் இருக்கணும். இந்த சூரிய கிரகணம் உங்களுக்கு பயங்கர ஆபத்தை ஏற்படுத்தும். இந்த சூரிய கிரகணத்திலிருந்து தப்பிப்பதற்கு நான் சொல்கிற மாதிரி ஒரு பரிகாரம் வந்து செய்யுங்க.
சூரிய பகவானை டெய்லி காலையில் எந்திரிச்சு நமஸ்காரம் பண்ணுங்க. அதுதான் உங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரே வழி. ஸோ நெக்ஸ்ட்டு ஆபத்தை சந்திக்க இருக்கக்கூடிய ராசிக்காரங்க யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடகம்ல பிறந்த கடக ராசிக்காரங்களுக்கு குறிப்பிடப்பட்டிருக்குங்க. கடக ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரியான ஆபத்து அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன். கடக ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான ஆபத்து அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. மேச ராசிக்காரங்களை போலவே கடக ராசிக்காரங்க உங்களுக்கும் இந்த சூரிய கிரகண நாள்ல இருந்து 15 நாட்களுக்கு வாழ்க்கையில் மிகவும் கவனமாக இருக்கிறது நல்லது. மேச ராசிக்கு நான் என்னெல்லாம் விஷயங்கள் ஆரம்பத்தில் எச்சரிக்கைன்னு இந்த வீடியோவில் சொன்னனோ அந்த எல்லா எச்சரிக்கைகளுமே உங்களுக்கும் சார்ந்ததாக இருக்க போகுது. ஆக்சுவலி இந்த காலகட்டத்தில் பண விஷயத்தில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். கடன் வாங்கிறது, கடன் கொடுக்கறது இது ரெண்டையுமே பண்ணக்கூடாது. இது ரெண்டையுமே அவாய்ட் பண்ணும். ஏனென்றால் உங்களுக்கு நிதி இழப்பு ஏற்பட வாய்ப்பு அதிகம். மேசராசிக்கு சொன்னது போல் உங்களுக்கும் பண விஷயத்துலேயும் உடல் விஷயத்துலேயும் தான் அதிக எச்சரிக்கையானது ஏற்படும். அதனால் கடக ராசிக்காரங்க இந்த கிரகணத்தினுடைய தாக்கத்தில் ரொம்ப கவனமாக செயல்படணும். பணம் வந்து யாருக்கும் நம்பி கையெழுத்தெல்லாம் போடாதீங்க. யாருக்காகவும் எதுக்காகவும் பணத்தை கொடுக்கவும் செய்யாதீங்க. ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்க வேண்டியது உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. ஃபைனலாக நான்காவதாக எந்த ராசிக்கு எச்சரிக்கை அப்படின்னு பார்த்தீங்கன்னா கன்னியில் பிறந்த கன்னி ராசிக்காரங்களுக்கு எச்சரிக்கை என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ கன்னி ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரியான எச்சரிக்கை அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன். கன்னி ராசிக்காரங்க உங்களுக்கு என்ன மாதிரியான எச்சரிக்கை அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. கன்னி ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த சூரிய கிரகணத்தின் போது நிதி ரீதியாக சில சிக்கல்களை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நிதி நீங்கள் நினைப்பீங்க எதுவுமே எல்லாமே வந்து நமக்கு கரெக்டாக இருக்கணும். ஆனால் எதுவுமே உங்களுக்கு கரெக்டாக இருக்காது. நீங்கள் ஒன்று நினச்சா அதுவும் ஒன்று நடக்கும். அந்த மாதிரி நிதி ரீதியாக சிக்கல்களை சந்திக்க நேரிடும். அதே போல் வியாபாரம் செய்கிறவங்களாக இருந்தீங்கன்னா அவசரப்பட வேண்டாம். எந்த முடிவையும் அவசரப்பட்டு எடுக்க வேண்டாம். மீறி எடுத்திங்கன்னா அது ஆபத்து என்று கூறப்படுது. ஸோ அந்த மாதிரி முடிவை தயவு செய்து மாற்றிக்குங்க. அப்புறம் ஏதேனும் உங்களுக்கு இழப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. இழப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்குங்கிறதுனால எந்த ஒரு விஷயத்திலையும் சற்று நிதானமாக செயல்பட வேண்டியது அவசியம். அதாவது நிதானமாகனா ஏதாவது ஒரு விஷயம் நீங்கள் செய்யும் போது இன்னொரு விஷயம் செய்கிறதெல்லாம் வந்து பண்ணக்கூடாது. ஒரு விஷயத்தில் அதிக கவனம் செலுத்தணும். இந்த மாதிரி எந்த ஒரு விஷயம் செய்தாலும் ஃபஸ்ட்டு அதில் நிதானமாக செயல்பட்டு கவனம் செலுத்தணும். இந்த மாதிரியெல்லாம் உங்களுக்கு எச்சரிக்கையானது விடுக்கப்பட்டிருக்கு. ஆக மொத்தம் இந்த சூரிய கிரகணம் இந்த 4 ராசிக்கு தான் பயங்கரமாக புரட்டி எடுக்க போகுது.
இந்த ஒரு வாரத்துக்கு நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும் என்று எச்சரிக்கை உங்களுக்கு விடுக்கப்பட்டிருக்கு. விடுக்கப்பட்ட எச்சரிக்கையை தெளிவாக இந்த வீடியோவில் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து உங்கள் ராசிக்கு நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. உங்களோட ராசிகளுக்கு தெரிஞ்சதுக்கேற்ப கவனமாக இருங்க. நீங்கள் இந்த வீடியோ பார்த்து பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்த்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசி இதில் இருந்ததுன்னா இந்த எச்சரிக்கையான விஷயங்களை பற்றி இந்த வீடியோவில் தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். ஸோ கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் அவங்களோட ராசி இருந்ததுன்னா கவனமாக இருக்கட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய முக்கியமான வீடியோ போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.